தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். செல்வ பெருந்தகைக்கு சீட்டு இல்லை, செல்வ பெருந்தகைக்கு சீட்டு இல்லை என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். தமிழக காங்கிரஸ் கட்சி தலைவர் செல்வ பெருந்தகை இரண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு நடைபெற்ற தமிழக சட்டசபை தேர்தலில் ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். தமிழ்நாடு சட்டசபை காங்கிரஸ் கட்சி தலைவராக அவர் தேர்வு செய்யப்பட்டார். அவர் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சிக்கு தலைவராக நியமிக்கப்பட்ட காரணத்தினால் சட்டசபை காங்கிரஸ் கட்சி தலைவர் பதவியை ராஜினாமா செய்தார். இந்த சூழ்நிலையில் அவர் தமிழக காங்கிரஸ் கட்சி தலைவராகவும் இருந்து கொண்டு எம்எல்ஏ ஆகவும் இருக்கிறார். இதனால் எம்எல்ஏ பணிய பணிகளை சரிவர செய்ய முடியவில்லை. ஆகவே வருகிற சட்டசபை தேர்தலில் அவருக்கு சீட்டு இல்லை என்று முடிவெடுத்துள்ளதாக கூறப்படுகிறது. தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி தலைவராக இருப்பவர் ஒன்று தலைவர் பதவியில் இருக்க வேண்டும் அல்லது எம்எல்ஏ எம்பி பதவியில் இருக்க வேண்டும். எம்எல்ஏ எம்பி பதவியில் இருப்பவர்கள் தமிழக காங்கிரஸ் கட்சி தலைவராக இருக்கக்கூடாது என்பது எழுதப்படாத விதி. ஆகவே தமிழக காங்கிரஸ் கட்சி தலைவர் பதவியில் செல்வ பெருந்தகை இருப்பதால் வருகிற சட்டசபை தேர்தலில் அவருக்கு போட்டியிட வாய்ப்பு வழங்கப்படாது. ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியில் செல்வ பெருந்தகை போட்டியிட மாட்டார். ஸ்ரீபெரும்புதூர் தொகுதி கூட்டணி கட்சிக்கு கொடுக்கப்படலாம் என்று கூறப்படுகிறது. ஆகவே வருகிற சட்டசபை தேர்தலில் இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் அவர் திமுக காங்கிரஸ் கூட்டணி வேட்பாளர்களை ஆதரித்து பிரச்சாரம் செய்ய இருப்பதால் அவருக்கு வருகிற சட்டசபை தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு வழங்கப்படவில்லை என்று கூறப்படுகிறது. தேர்தலுக்கு பிறகு அவர் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி தலைவர் பதவியில் இருந்து கூட நீக்கப்படலாம் என்றும் கூறப்படுகிறது.